குழந்தை வரம் தரும் அருள்மிகு குண்டாச்சி அம்மன் ஆலயம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொள்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் துலுக்கங்குளம் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இதுதான் ஆதி மூல கோவில். இங்கிருந்து அம்மா அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அனைத்து மக்களையும் வாழ்வளித்து கொண்டிருக்கிறார். அனைவரும் வருக, இங்கே வந்து பயன்பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம். இன்று வெள்ளிக்கிழமை பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அம்மன் அழகாக புஷ்ப அலங்காரத்திலே ஜொலிக்கிறார். புஷ்ப அலங்காரத்தில் ஜொலிக்கிறார் அம்மா. வாருங்கள், அனைவரும் திருக்கோயிலுக்கு வாருங்கள். வந்து அம்மாவின் அருப்பிரசாதம் பெற்று செல்ல உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள். புண்ணியநாத சுவாமிகள் அருள்மிகு குழந்தை வரம் தரும் குண்டாசியம்மன் ஆலயம், துலுக்குளம், விளாத்திக்குளம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒம்பது எட்டு ஒம்பது நாலு ஆறு ஒம்பது இரண்டு இரண்டு ஐந்து நான்கு. வாருங்கள், வாருங்கள், அனைவரும் சேர்ந்து அம்மாவை ஆராதிப்போம். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.